பார் நடந்து செய்யணும் மாற்றி நான் நெஞ்சுக்குள்ள கடவுளே. பார்.
எங்கேடா?
இப்போ ஒரு சம்பவம் நடந்துட்டு, அதான் வந்து இப்போ நான் இரவு இப்போ ஆட்டோ வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்த நேரம் தான் வந்து நடந்த சம்பவம். இந்தா என்னன்னு சொல்லி பாருங்க, வந்து நான் காட்டுறேன்னா இந்தா இந்த மரத்தில் வந்துட்டு யார் நிற்கிறேன்னு சொல்லி பாருங்க. நல்ல காலம் என் ஆட்டோவில் அப்படி பாஞ்சு வந்து திருப்ப அடிச்சிட்டு இந்தா கொஞ்சம் அவசர சிகிச்சையில் வந்து உண்மையில வந்து பயந்து போட்டு நான் வந்து என்ன சொன்னால் அப்படி ஒரு இதாக போட்டு.
இது பறக்குமா?
ஆ பறக்கும் என்ன புறபாலாம் இது சிக்கல் இப்போ.
பறக்கும். பறக்கும். அது மற்ற இந்த காற்று காலமும் கூட வருமாடா.
ஓ இது சிக்கல் இல்லை இல்லை, இது எப்படியாச்சும் நடந்து செய்யணும் மாற்றி நான் நெஞ்சுக்குள்ளே தண்ணியில் தெரியுமோ பயந்து விடும் சரியா.
அப்படி குத்திட்டுடா.
அப்போ பார்த்தியா பெருசா இப்பெல்லாம் வந்து நீங்களும் வந்து பாருங்க, நான் இப்போ சூம் பண்ணி காட்டுறேன் வந்துட்டான் கிட்ட போவே இல்லை அது இந்த ஓ
அது அப்ப அப்படி தனியா இருந்தது.
அப்பா பறந்து சொன்ன சொன்னா சிக்கல். ஓ குத்தனா ஒரே குத்தா இருக்கணுமா?
ஓ கடவுளே,
ஆ ஐயோ அப்பா அடி பிழைச்சிச்சு. ஓ my God. ஓ கொட்டுக்க கொட்டுக்க அதை கொட்டுக்க
ஐயோ உள்ளுக்க விடு.
சொன்னால் இல்லை அடிக்க ஒழுங்கு அடிக்க சொல்லி.
அப்ப அடிச்சு கொண்டாந்து விட்டுட்டு பரவாயில்ல.
கடவுளே அது கொத்தி நேரத்து நான் ஆஸ்பத்திரியில் இருந்துப்பேனா நல்லா மாட்டு நான் கதவு திறக்க வந்தது.
நான் கதவு திறந்து கொண்டிருக்கிறேன்டா.
அந்த இதுக்க போட்டுடா மரப்பந்துக்குள்ள.
சே அடிச்சிருக்கூடாப்பா, என்ன புது நம்ம கிடக்குறப்பா.
நான் கதவு திறக்க அம்மா இருக்காங்க.
ஆனா காலில் அடிபட்டு அது
இங்கே இங்கே இந்த கோட்டைக்குள்ளே போட்டா
காலில் அடிபட்டு
நல்லா அது தலையில் குத்தி இருக்கும் எனக்கு. ஆ ஓ
இது கடிக்காடா. இது எதனா ஒரு இதுக்கும் புரண்டுமா கை கால்.
இங்கே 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 கால் ஒன்று இருக்கு இங்கே.
அங்க கலண்டுட்டு கலண்டுட்டு.
இந்த
ஓ
இந்த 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 ஓ my God, எங்கெங்க சா இன்னும் சைஸ்ராப்பா இது. ஆ கால் ஒன்றா இருந்தால் சாகாது அது.
செத்துடும்.
இந்த இப்போ இரவு நேரம் சரியாக வந்து நேரத்தை வந்து பாருங்கோ, என் ஃபோனில் எத்தனை மணி சொல்லி இந்த 9:19 நேரமா 9:19 வந்து வீடியோ அப்லோட் பண்ண நேரம் வந்துட்டு நான் சம்பவம் வந்து எனக்கு சொட்டுனா வந்து இந்த நல்லா நெஞ்சு கை காலெல்லாம் பதறுது தெரியுமோ. இந்த இப்போ இதுக்காம இந்த ஆட்டோ வந்து விடுறது, இங்கே ஆட்டோ வந்து எப்படி நிற்கன்னு சொல்லிட்டு இந்த நான் நல்லாலாம் கண்டுட்டேன். இல்லைன்னு சொன்னால் இப்போ இப்படி எதுக்கெலாம் வந்து நடந்து இப்படியே நான் வாரேன், வந்த கையோட வந்துட்டு இப்படியே ஹெட்லைட்டை இப்படி அடிச்சுட்டு வந்து மேலே பார்க்குறேன், அப்படியே தெரியுது பெருசாக மொத்தம். அப்படியே ரங்கிட்டேன். ரங்கி இப்போ வந்துட்டு நான் இப்படி ஹெட்லைட் இப்படி தெரிஞ்சு கொண்டு கிட்ட வந்து பார்த்தா சோட்டு கிட்ட இந்த ஐயோ வாழ்க்கையில் இப்படி ஒரு இதை கால் அன்றைக்குன்னு சொன்னால் மேலே பாம்புண்டைக்கு இது புழுமுளைச்சிலேந்தி. கடவுளே. சரி நான் உள்ள ஆட்டோ கூட போகணும், கடவுளே நான் இயலாது சொன்னால் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ ஆட்டோ வீடியோவில் அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து வீட்டை வந்திருந்தேன். நான் வந்துட்டு வந்த வேலையில் இப்போ ஆட்டோக்களால் வந்து நான் இந்த பக்கம் தான் வந்து இறங்கி போட்டு இப்படி வந்துட்டு அப்போ ஆட்டோ அஜின்ட்டு ஒரு ஃபோனை கொடுத்தான், வீடியோக்கு ஃபோனை கொடுத்து போட்டு இப்போ எனக்கு இதில் தெரிஞ்சது கால் மாதிரி. அப்போ நான் வந்து பெருசாக அடுக்க இல்லை, சரின்னு போட்டு இப்படி குட்ட ஒரு உஸ்ஸு சத்தம் உண்டு. உண்மையிலே எனக்கு இதுன்னு சொல்கிறது என் வாழ்க்கையிலே நான் சரியாக பயந்து விட்டேன்னு சொன்னால் வரைக்குள்ளோட வந்துட்டு பயந்து சொன்னால் இன்றைக்கு ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்த வந்துட்டு ஒரு பின்னேரம் ஒரு 4:30 அப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்து அப்போ அதை நினைச்சு கடுமையாக வந்துட்டு யோசிச்சுட்டேன். அப்போ யோசிச்சனால வந்துட்டு வரைக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன இஷ்யூ ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டு அப்போ அது வந்துட்டு பர்சனலான விஷயம் வந்துட்டு அதை வந்து நான் சொல்ல முடியும் அந்த இடத்துல வந்துட்டு. அப்போ அதையும் முடிச்சுட்டு வந்து வரும்போது தான் வந்துட்டு இதை பார்த்தோன்னே அதை விட இது வந்து அப்படி சொல்கிற ஒரு உயிருக்கு வந்து இதாக போயிட்டு எனக்கு உண்மையாக வந்து நான் சரியாக பயந்து விட்டேன். பார்க்க தெரியும் தானே சரியாக அப்செட் ஆகிட்டேன்னு சொன்னால் எப்படி சொல்கிறேன் வந்துட்டு இப்படி இது வந்து சும்மா அதுண்ட ஒரு காலொண்டு இப்படி கை காலில் வந்து பட்டாலே வந்து ஆளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கலை வந்து கொடுத்துரும். அப்போ அதனால் வந்துட்டு நான் வந்து சரியாக வந்துட்டு பயந்து போயிட்டேன். உண்மையில வந்துட்டு எதிர்பார்க்கல இப்படி வந்து நிற்குமான்னு சொல்லி. அப்படி வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு கொட்டுக்குள்ளே வந்து நிறைய நிற்க போல. அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸ். இப்போ நான் வந்து எனக்கு ஏதாச்சும் கழுத்தில் ஏதாச்சும் இப்படி பிடிச்சிருந்தா வந்து இன்றைக்கி எந்த கட்டம் சரி ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எப்போ வந்து ஓட் பண்ணி இப்போ எனக்கு என்ன கை கால் வந்து இழுத்துருக்குவேன்னு சொன்னால் வந்துட்டு இது பொல்லாத சாமான் வந்துட்டு பிடிச்சிருந்தா பிடிச்சதை வந்து அப்படி ஒரு மோசமாக இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு இப்போ எங்கள்ட பழைய வீட்டெல்லாம் வந்துட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு இல்லை. ஆனால் இப்போ அங்கே இருக்கிற இல்லாத இப்போ சின்ன சிஸ்வரெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு இப்போ இருக்கலாம் வந்து இங்கே வந்து இருக்கிறோம். அப்போ அதனால் வந்துட்டு இங்கே கூட வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. உண்மையிலே வந்துட்டு இப்போ இந்த இதில் பார்த்துருப்பீங்க வந்துட்டு உண்மையிலே வந்து நான் தான் வந்து எவ்வளோ பயந்துட்டேன்னு சொல்லி எனக்கு தான் தெரியும் வந்துட்டு. அப்போ அதே வேளையில் வந்துட்டு இந்த இடத்துல வந்து ஒன்றே ஒன்றே நாம் வந்து சொல்ல விரும்ப வந்துட்டு உண்மையிலே வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற அன்பான உறவுகள் வந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு வீடு இருக்குமென்று சொன்னால் உண்மையிலே வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வாடகைன்னாலும் சொல்லி பிரச்சனை இல்லை, எங்கேன்னாலும் சொல்லுங்கள். நான் உண்மையிலே வந்து வந்து இருக்க சொன்னால் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்து இருக்கலைன்னு சொன்னால் அன்றைக்கு வந்து பார்த்தீங்க சொன்னால் பாம்பு வந்துச்சு. அப்போ இன்றைக்கு வந்து பொழுமுளைச்சிட்டு வந்து இப்படி இப்படி சொல்லி சொல்லி இது வந்து வெயில் காலம் வந்துட்டு அங்கே பத்தையிலுக்கு வந்துட்டு எப்படியாச்சும் வெளியே வீட்டுக்குள்ளே வர பாப்பினம். இதில் கூட வந்து நிற்க பயமாக இருக்குது. சரி ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு வரேன்னா வந்து கேட்போமா.
அண்ணா அது வேணும்.
ஓகே, இப்போ இதில் வந்து நாங்கள் ஆட்டோ வந்துட்டு பார்க் பண்ணுற இடம் வந்துட்டு அப்போ அதில் இந்த புழுமச்சிலேருந்து இதில் வந்து நிற்கிறதுக்கு வந்துட்டு பெரிய வேலை தேவையில்லை. இதுக்குள்ள ஆட்டோக்கு என்னாலும் தெரியாது. அப்போ உண்மையிலே அதான் சொல்கிற வந்துட்டு இப்போ நான் போய் வீட்டை ப்ரெஸ் ஆக போகிறேன், தலைகள் அடிக்கிற போல இருக்குது. சரி, ஓகே, பாய். நீங்களே வந்துட்டு பார்த்துட்டு போய் வந்துட்டு அந்த இடத்துல வந்து நடந்த சம்பவத்தை வந்து என்ன உண்மையிலே வந்துட்டு நான் இப்போ அனுச்சித்திர வீட்டு கேட்டுகளை வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணி போட்டு
ஓப்பா
என்ன
அது கொட்டாய விட்றா நித்திர தூங்குது.
கொட்டை கொட்டை.
இப்போ தான் பாருங்க, நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா 9:45 ஆகுது. அம்மாவுக்கு அதுக்குள்ளே கொட்டை வந்துட்டு கலைக்கு இந்த கலைக்கக்கூடாது.
நான் ஆத்திக்குட்டி கொஞ்சம் படிப்பு சொல்லி கொடுத்துட்டு ஆத்திக்குட்டி சாப்பாடு தூக்கிட்டு அப்படியே ஆத்தி ஒரு நான் தேவைப்பட.
அப்போ பார்த்தீங்க சொன்னால் உண்மையில வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நாங்களும் வந்துருந்தாங்க வந்துட்டு அப்போ வந்த வரைக்குள்ளே வந்துட்டு இப்போ ஒரு 4:45 அப்படியே ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோவில் கதைக்க முடியாத சூழ்நிலை வந்துட்டு அப்போ இப்போ வரைக்குள்ளே வந்துட்டு இந்த ஆட்டோவுக்கு கூட வந்துட்டு பிரேக் இல்லைண்ணா, பிரேக் வந்து வந்துட்டு அப்போ வந்த கையோட நான் ஆட்டோ விட்டு நான் கதவு திறக்கல, அப்பாவுக்கு தான் ஃபோன் அடித்து கதவு திறக்கிறேன் நான். ஆனால் இன்றைக்கு சரி விட்டு என் அப்பா கூப்பிடான்னு விட்டு நான் ஆட்டோவை விட்டுட்டு இப்படி கிட்டே போகிறேன் கதவு திறக்கிறதுக்கு. சரி, ஒரு சத்தம் கொண்டு வந்துருச்சு.
அது இது சத்தம் கேட்குமா புருமலை சேர்ந்து.
சத்தம் கேட்குமா?
ம்.
அப்போ சத்தம் கேட்கு, நான் நினைச்சேன் ஆட்டோ கீழே காற்று போகுதுண்டு அப்படின்னு விட்டு தான் நான் பூரா கீழே பார்த்தேன். இல்லை சரி, ஒரு திரும்ப இங்கே இந்த ஒரு சத்தம் கொண்டு வந்துச்சு. வர வர சைடு போட்டு ஃபோன் லைட் எடுத்து பார்க்க ஒரு முழு அப்பளத்தை பொடிச்ச மாதிரி கிடக்கு, பெருசாக கருப்பு கலரில்.
புருமலை அது அம்மா சொல்லுவாங்க, அது கூடுதலாக இந்த காற்று காலம் தொடங்குதல இனிமே காற்றுக்கு புருமலச்சிலேருந்து வருமா?
அதான் அப்போ சரியாக வந்து நான் பயந்து விட்டோம். வந்து பார்த்தோன்னா அப்படி பக்கத்து பக்கத்து இப்படி இவ்வளோ இவ்வளோ இடம் நிற்கிது. என்ன இப்படி திரும்பி பார்க்க வந்து காதுக்கு காத்துல போல என்ன குதிரை மாதிரி கிடக்குது.
புட்டு கொட்டாய்.
அப்போ சரின்னு போட்டு நான் சரியாக வந்து கையில் இறங்கும். அப்போ அப்பா அப்பான்னு கற்று அம்மாக்கெல்லாம் வந்து ஓடி வந்துட்டாங்க வந்துட்டு. அப்போ உண்மையில வந்துட்டு இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு நாங்கள் இந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்துட்டு இரவு நேரங்களில் வந்துட்டு இப்படி வேறு வேறு என்னென்ன ஐட்டங்கள் வந்து வருதோ தெரியாது. இப்போ சொல்லிக்கொண்டு தான் இப்போ அன்றைக்கிழமை வந்துட்டு வெள்நாகம் வந்தது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதுவரை வந்துட்டு கொஞ்சம் சும்மா முட்டினாலே புற என்ன பிரண்டு ஓடும்.
அது ஒவ்வொரு இதுக்கும் கை கால் புரண்டுமா.
ஓ அதான் கை காலெல்லாம் பிரண்டு ஓடும். அப்போ உண்மையில வந்துட்டு இந்த ஒரு வீடியோ பதிவு என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையிலே வந்துட்டு யாரையாவது எங்கேயாவது வந்துட்டு வீடு இருக்குன்னு சொன்னால் உண்மையாக வந்து சொல்லுங்கள். அது எவ்வளவு வாடகைன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே இந்த வீடு இருக்கிற வந்து நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன் வந்துட்டு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ம்.
சத்தியமாக கடவுளை நம்பி தான் வந்து இந்த இடத்துல வந்து தூங்குறோம்.
கடவுளை நம்பி தான் படுத்துருக்குறோம்.
அப்போ உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலாம்.
நித்திரையே போனால் தெரியாம மாட்டுதானே என்ன நடந்தாலும்.
ஓ நித்திரையாக போனால் வந்துட்டு என்ன நடக்கு எது நடக்குன்னு தெரியும். வெளியே எல்லாரும் நித்திராலும் லேட்டானா தான் தெரியும் ஏதோ ஒன்று ஊற்றி போட்டு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டு கோப்பை புட்டு சாப்பிட்டா போல. அப்போ அம்மாவுக்கு வந்துட்டு
அம்மாவுக்கு அம்மா கொட்டாய் விட்டு கொண்டிருக்கிறா.
பிறக்கடிக்குச்சு கொட்டாய் வருதோ. உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, அப்போ அதனால வந்து இப்போ இந்த ஒரு நேரத்தில் இந்த வீடியோ எடுக்கிற உண்மையிலே வந்துட்டு இப்படித்தான் வந்துட்டு கொஞ்ச நாளாக பார்த்துருப்பீங்க. போனவங்களோட ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து வீட்டை சுற்றி வந்து மண்ணெண்ணெய் அடிக்கிற மாதிரி என்ன
இப்போவும் அடிக்கிறாங்க, நண்டைக்கு அடிக்கலை.
இப்போ அடிக்கிற இன்றைக்கு அடிக்க சொன்னால் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கு, இன்றைக்கு நாங்கள் வர மாட்டோம், வேறு ஒரு டியூட்டி போகிறோம். என்ன
அப்பாவுக்கு
அது பாம்பு. உண்மையில பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நாங்கள் வந்து எவ்வளோ கவலைகளோ கஷ்டங்களோ இருந்தாலுமே வந்துட்டு
நான் சரியாக அடிச்சிருப்பேன், கண் பார்வை கொஞ்சம் குறைவு.
அப்பா உன்னை குத்துது காலுக்கு இல்லை.
கடவுள் இல்லை, அப்பா காலை கலட்டி போட்டு அதில் இடத்துலயே உன்னை விட்டுட்டு உள்ளுக்குள்ள.
நான் காணேன்
அதுதான் அதான்.
இந்த பெருசாக தெரியல எனக்கு அது வந்து.
அப்படி தெரிஞ்சா அப்போ எங்கிட்ட தந்துருக்கான், நான் அப்பா கடிச்சிட்டு ஓடி உண்மையை பார்த்தீங்கன்னா உண்மை எங்கள்கிட்ட உள்ள குணமே வந்துட்டு எப்படின்னு சொன்னால், இப்போ எவ்வளவு கஷ்டமோ கடனோ இருந்தாலோ வந்துட்டு மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலோ வந்துட்டு அதை வந்து நாங்கள் வெளிக்காட்டுறோம்.
ஆ
என்ன சிரித்து கொண்டு இருப்போம். ஆனால் மனசுக்குள்ளே வந்துட்டு ஆயிரமான கவலைகள் யோசனைகள் வந்து இருக்கும். அப்போ சில பேர் வந்து இதை கூட வந்து பார்த்துட்டு கேட்கலாம், உங்களுக்கு இந்த வயசுல என்ன கவலைன்னு சொல்லி கேட்கலாம், கேட்கக்கூடும்.
கண்டிப்பா.
இந்த வந்துட்டு கோமன் அப்படி இருக்குமோ வீடியோ பார்த்தோன்னா கேட்கலாம்.
ம் ம்
அப்போ எங்களுக்கு தான் வந்து எங்களுடைய கஷ்டங்கள் வந்துட்டு தெரியும். என்ன நான் சின்ன பையனாக இருந்தாலும் வந்துட்டு இப்போ எல்லாமே வந்து விளங்கும் தானே.
ம்.
நம்ம இப்போ வீட்டு பிரச்சனையும் விளங்கும், வழி பிரச்சனையும் வந்துட்டு விளங்கும். அப்போ அப்படி கொத்த நேரங்களில் வந்துட்டு எங்களுக்குள்ள வந்து நடக்கிற பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்து வந்துட்டு எங்களால் ஷேர் பண்ணக்கூடிய வந்துட்டு எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் ஷேர் பண்ணுற நாங்கள் அப்படி அது ஷேர் பண்ண முடியாதுன்னு சொன்னால் வந்துட்டு அதை வந்து நாங்கள் எங்களுடைய மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. நம்ம
இது ஒரு ரெண்டு தரம் வீட்டு வீடியோ போட்டோமே அந்த வீடு.
என்னது ஓ வீடு வந்து போட்டிருந்தாங்க வந்துட்டு அப்போ கேட்டிருந்தவங்க வந்துட்டு அப்போ இப்போ விலை பிரச்சனையால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. சரி ஓகே பாப்போம். உண்மையில வந்துட்டு டிஸ்கவுண்ட்ஸ்னு சொல்லியிருந்தாங்க வந்துட்டு எங்கேயாவது ஒரு மனசுலாச்சு பிடிச்சி வருவாங்க. சரி உண்மையில வந்துட்டு பிரச்சனை இல்லை. அப்போ மீண்டும் மீண்டும் சொல்ல வந்துட்டு அப்போ நேற்று கூட வந்துட்டு இப்போ அம்மா ஒரு அக்கா காய்ச்சிருந்தா வந்துட்டு அப்போ அவ கூட வந்து சொல்லியிருந்தா வந்து அம்மாவுக்கு வந்துட்டு இப்படி கிராம கோடு அதாவது வந்து எங்களை விட கொஞ்சம் தள்ளி மெயினில் வந்துட்டு ஒரு வீடு ஒன்று இருந்தது. அப்போ அதை வந்து அந்த அக்கா என்ன வாடகை கொடுத்துட்டாவோ.
ம்.
அம்மாட்ட சூப்பராக காய்க்கல பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாண்ட கூட வந்து இதான் எப்படின்னு சொன்னால் சாப்பிட்டா நீ தெரியா போயிடும். நம்ம
சரி, அப்படிலாம் எனக்கு கொஞ்சம் ஓய்வு தந்தது தெரியாது.
அம்மா அம்மா
எப்படி
இப்போ நான் சைலண்டாக இருந்தால் யாரும் கதைக்க கொஞ்சம்
சாப்பிடல.
அப்போ உள்ளுக்கு வைக்கலாம்.
அம்மா இன்னும் சாப்பிடல.
திறந்த என்னதான் எழுப்பி வந்தது.
ஆ அம்மா இன்னும் சாப்பிடல சொன்ன அம்மா.
அம்மா சாப்பிடல இன்னும்.
அப்பா நக்கலும் முறை அப்படி வீடியோ எடுத்து
அப்புறம் என்ன சிரிப்போம், அப்புறம் சிரிப்போம், வீடியோ நிப்பாட்டிட்டேனே. அப்போ
குடும்பத்தில் சேர்ந்து அடிச்சு பொந்துக்குள்ளே விட்டுட்டு கதை.
கொஞ்ச நேரம் உண்மையா என்ன அறியாமல் நான் வேத்து போய் பயந்து என்னன்னா இப்போ தான் ஓரளவு நிம்மதியாக இருக்கேன். சொன்னால் பயந்து விட்டேன் சரியா வந்து அந்த புழுமலை ஜெயந்தியை பார்த்து. அன்றைக்குன்னு சொன்னால் மலை பாம்பு அப்பா விட பெருசு அந்த பாம்பு வந்து.
இதே மலை பாம்பு தேவைன்னா சாறு விட்டு பக்கத்தான் தான் இப்படி சொல்லுவலாம்.
ஓ இல்லை இல்லை, அங்கே வந்துட்டு சோறா நிற்கிது நீங்கள்.
உண்மை கதை. அந்த வளவில் தான் நீங்கள் அது வந்து பாவனையாற்ற ஒரு வீடு தான்.
ஓ
அதுக்குள்ளே படுக்கும் பகல்ல என்ன படுத்துட்டு இரவாச்சுன்னு சொன்னால் அந்த ரோட்டை க்ராஸ்
ம்
அது அது ஒரு 11 மணி 10:30 போனால் அதில் காணலாம்.
பண்ணி அப்படியே கிடக்கும். ஓ வளமையாக எடுக்கும்.
ஏன் 11 10 மணி இப்போ போனாலும் பார்க்கலாம்
அதாவது அவர் டைம் டைம் அந்த அது ஒரு
ஓ
ஓ அதில் வந்துட்டு அந்த பாம்புல வந்துட்டு அந்த எண்ணெய் எடுக்கிறாங்க என்ன?
இதைத்தான் இருக்கும்.
மலைப்பாம்பு
ஓ மலை பாம்புல அந்த எண்ணெய் எடுக்கிறாங்க வந்துட்டு. அப்போ வெண்ணாகமோ சி ஏதோ ஒரு பேர் சொன்னது வெள்வெள்ளம் ஏதோ ஒரு பேருன்னு சொன்னேன், எனக்கு வடையா தெரியல வந்துட்டு. அப்போ சித்தின விட்டு அடிக்குது. அப்படி யாராக வந்துட்டு இந்த பேட் கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு இந்த பாம்பை பார்க்கணும்னு சொன்னால் கீழே பேட் கமெண்ட்டை பண்ணிட்டு ரிப்ளை பண்ணுங்கோ, நான் பாம்பை போட்டு பிடிச்சி அனுப்புறேன். சிரிச்சு கதைக்கிற வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு ரொம்பவே நான் பயந்து போட்டேன். அப்போ
நல்லா சிரிச்சு கயமான படுக்கைக்குள்ள போய் வள்ளிபுரம் கோயில் விபூதி இருக்கேன்னு
ஓ அடிச்சு போட்டு படுக்கிறானு.
நெத்தியில் பூசி
அதை விட உண்மையை சொல்கிறேன். சரி, நான் உண்மையில வந்துட்டு ஒன்றுமே மறைக்கிறேன் வந்துட்டு ஏதாவது நான் சொல்கிறேன் வந்துட்டு. இப்போ இப்படி கேட்க சரி நீ போய் வந்துட்டு திரும்ப உங்கள் அம்மா கழுவி சாப்பிட்டு ப்ரெஷ் பண்ணி போட்டு உள்ளுக்களை போயிட்டு பாயெல்லாம் போட்டுட்டு ஃபேனையும் போட்டுட்டு மோட்டை சுற்றி ஃபுல்லாக லைட் அடிக்கிறது என்ன ஏதாச்சும் ஒன்று நிற்கிதோன்னு லைட் அடிக்கிறது. அப்படி கூட அன்றைக்கு வந்துட்டு லைட் அடிச்சு பார்க்க ஒன்றும் இல்லை. திரும்ப
ஜாதக ஜீன்ஸுக்கு என்ன டெல்லி என்ன ஜீன்ஸுக்குள்ள எழுதி இருந்தது
என்னண்டா இது ஜீன்ஸ் இருந்தது சரி கொடியில் போட்டிருந்தது. அப்போ நான் வந்துட்டு எடுத்தேன். நான் எடுத்துட்டு யாழ்ப்பாணம் போகணும் சுமன் மாவோட அவசரமாண்டு போட்டு ஜீன்ஸ் எடுத்தேன். எடுத்து போட்டுன்னா அன்றைக்கி என்ன பொக்கெட்டுக்கு பாருங்க. நான் அன்றைக்கி ஏதாச்சும் கடையில் ஏதாச்சும் சாமானோ இல்லாட்டி எதுவும் வாங்கினா வந்துட்டு நான் பொக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சில எடுக்க மாட்டேன். நான் அப்படியே கேட்கல வந்து நான் அன்றைக்கி பர்ஸ் சொல்லிடுறேன் போட்டு சரி போட்டு இதுக்குள்ள ஜீன்ஸ் பொக்கெட்டுல கையை வச்சு பிடிச்சேன்.
இல்லை கையை வைக்க துடிக்க வளர்க்கணும்.
கையை வைக்க வந்து துடிக்க வழுக்கு. அப்போ நான் போட்டுட்டேன். போட்டுட்டு பயந்து ஓட்டேன். திருப்ப வால் முட்டிட்டு அப்போ அப்பா சொன்னேன்னு இது பாம்போ தெரியாது. அப்பா வந்து கொட்டம் வந்துட்டு திருப்ப அப்படி எடுத்து போகுதார ஓ பெரிய எலி.
எலி எலி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதோட வந்துட்டு எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்துட்டு இவ்வளோ நேரமா பயந்த நீ இப்போ இப்படி வந்து சிரிக்கிறான்னு சொல்லி அதான் சொல்லி நம்ம வந்துட்டு.
பயத்தை தெளிய பண்ணுறது தான் இந்த சிரிப்பு.
ஓ ஆனால் இப்படி சிரித்து காய்க்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் இப்போ வீடியோ கட் பண்ண அப்புறம் வீட்டை வந்து நைஸாக அழிஞ்சு வாங்க இப்படி பயந்து வந்துருப்போம்னு சொல்லி அப்படியே பயந்து வந்துருக்க. சரி, அப்போ இதெல்லாம் வந்து ஒரு வீடியோன்னு சொல்லி கூட சில பேர் வந்து நினைக்கலாம். உண்மையில வந்துட்டு இது வந்து நாங்கள் வீடியோ காண்டி போடையில் வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு வீட்டில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் உண்டு. அப்போ அதை வந்து போட்டதுக்கான காரணமே வந்துட்டு இப்போ எங்கேயாவது ஒரு வீடு ஏதாச்சும் இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் அது எவ்வளோ அமௌண்ட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வாடகைக்கு வந்து இருப்போமே நம்ம.
ம்.
அதே போல் வந்துட்டு எங்களுடைய அந்த பழைய வீடு வந்து நாங்கள் விற்க போகிறோம். அதுக்கு அது வேணும்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்டுக்கு வந்து கால் பண்ணீங்கன்னு சொன்னால்
அதை விட ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு வந்து நாங்கள் விலை சொல்லியிருந்தோம் நாங்கள். ஆனால் அந்த விலைக்கும் நிறைய எல்லாம் குறைச்சி தான் கொடுப்போம் என்ன.
ஓ ஓ அது குறைஞ்சி தான் வந்து கொடுப்போம் வந்துட்டு.
ம்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட வந்து எங்களுடைய இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். அப்போ இதில் ஏதாச்சும் கதைச்சிருந்தால் வந்துட்டு மன்னிச்சு கொள்ளுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.